திருமந்திரம் பாடல் அறுபத்து நான்கு. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணிலி கோடி தொகுத்திடும் ஆயினும் அண்ணல் அறைந்த அறிவு அறியாவிடின் எண்ணிலி கோடியும் நீர்மேல் எழுத்தே. பாடல் விளக்கம். இந்த பாடலை வாசிக்கும் போதே பெரும்பாலானோருக்கு புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, அண்ணலாகிய சிவபெருமானால் அருளப்பட்ட சிவாகமங்களை வந்து நம்ம எத்தனை இருக்கு அப்படின்னு எண்ணுகிறோம் அப்படின்ற பட்சத்துல அது வந்து கிட்டத்தட்ட எண்ணிலி, அதாவது முடிவே இல்லை, அவ்வளோ இருக்குது. அதுதான் அந்த அளவுக்கு இருந்து இருக்கிற ஒரு சிவாகமத்தை வந்து நம்ம எந்த விதத்துலனாலும் புரிஞ்சு தெரிஞ்சு அதுபடி நடக்க முயற்சிக்கணும். அது தவிர்த்து அதனுடைய உண்மை பொருள் அறியாமல் போனோம் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட எண்ணற்ற அளவுல இருந்தாலுமே அது வந்து நீர்மேல் எழுதின எழுத்து போன்று யாருக்கும் தெரியாமலும் புலப்படாமலும் பயனற்றும் போகும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு சொல்ல வர்ற கருத்து.